ஏன்னா இது வந்து அவங்களுக்கான மேடை பணம் முதலீடு பண்ணி உழைச்சிருக்காங்க அவங்க மனசு விட்டு பேசறதுக்க வேண்டிய மேடை இது அதில் தயாரிப்படல் நம்ம அதிகமாக அதிக நேரம் பேசிக்க நினைக்கலாம் தவிர பேசி ஆகணும் இது அவங்களுக்கான மேடை தான் அது அவங்களுக்கு அவங்களோட விழா அது அதை கொஞ்சம் பொறுமையாக கேட்க வேண்டியது நம்முடைய கடமை இந்த நிகழ்ச்சிக்கு என் அழைப்பை ஏற்று அந்த இயக்குனர் பேச இயக்குமார் சாருக்கு நன்றி எங்கள் இயக்கு சங்க இயக்குநர் சங்க தலைவர் உதயகுமார் சாருக்கு நன்றி உங்கள் பத்திரிக்கை சங்க தலைவர் சுபாஷ் சார் அவர் முன்னாடியே நேற்று தான் சொன்னேன் அவர் ப்ரோக்ராம் மாற்றி வச்சுட்டு நமக்கு வந்துட்டார் சரி அனைவருக்குமே வந்து வாழ்த்து அனைவருக்குமே நன்றி எப்பவுமே ஒரு குருவுக்காக வந்து சிசிர் வருவாங்க ஒரு குருக்கு ஒரு நிகழ்ச்சி அப்புடின்னா சிசிர் வருவாங்க ஆனால் சிஷியனுக்காக ஒரு நிகழ்ச்சியில் குரு வர்றாருன்னா அதுதான் அதிசயம் அதுதான் அபூர்வம் அது மாதிரி நம்ம இலாவுக்காக சிவமணி சார் வந்தார் அது உண்மையில் ஆனால் அவருக்கு பிஸியில் வந்து வாழ்த்துட்டு போகிறாருன்னா அது பெரிய மனசு அவங்கள நன்றி சொல்லி ஆகணும் அதில் அப்போ நம்ம திரையுலகில் சினிமாவில் வாத்தியார்னாலே நமக்கு புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தான் வாத்தியார்னு ஏன் பேர் வந்து புரட்சித் தலைவர்னு பேர் வந்ததுக்கு ஆயிரம் காரணம் இருக்கலாம் வாத்தியார் வாத்தியார் அப்படின்னா ஏன் சொல்லுவோம்னா அவர் படங்களை நல்ல விஷயம்தான் சொல்லித்தருவார் குடிக்காத தம் அடிக்காத யாரும் குடியும் கெடுக்காத கஞ்சா வைக்காத கத்தி வச்சு குத்தி குத்தி கொள்ளாத வன்முறையெல்லாம் செய்யாத இந்த விஷயம் நல்ல விஷயங்கள் இல்லனை கூட கடைசியாக மன்னிஷாத தவிர கொல்ல மாட்டார் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் சொன்னதுனால தான் அவர் வாத்தியார் வாத்தியார் வாத்தியார்னோம் அந்த திரை உலகில் இங்கே புடியூசரை மூணு வாத்தியம் வந்திருக்காங்க ரொம்ப நல்ல வாத்தியா அவங்க ரொம்ப நல்ல வாத்தியா எனக்கு ஃபஸ்ட்டு இவங்க வாத்தியருங்க தெரியாது தெரிஞ்சுதான் ஃபஸ்ட்டு ஒத்துருக்க மாட்டேன் புடியூசர் மூணு புடிசர் ஓகே ஒரு பிடிச்சது அதிகம் சம்பளம் வாங்கலாம் மூணு புடிசர் நிறைய சம்பளம் வாங்க நினச்சேன் இவங்க மூணு மூ மூணு ஒன்றா சுருக்கி சுற்றி அது வேற விஷயம் ஸ்பாட்டில் நான் உட்கா ஷாட் முடிஞ்சு உட்காந்துருப்பேன் உங்கள் மூணு பேரும் வருவாங்க எனக்கு பிடிச்சிரு வாத்திரத்தை என்டாக்கும் எழுந்திரிச்சிருவேன் இவங்க என்னன்னா அவங்க பாயிண்ட் ஆஃப்ல பெரிய டேரக்டரு அப்படின்ட்டு சார் உட்காந்து உட்காருமாங்க அவங்க என்ன டேரக்டாக நினச்சி உட்கார உட்காருப்பாங்க நான் உங்களுக்கு வாத்தியார நினச்சி உட்கார முடியாமல் நான் நின்றுட்டே இருப்பேன் நிறைய நேரங்களில் இவங்க வரும்போதெல்லாம் நான் அவங்க கூப்பிட்டு நின்று இருப்பேன் உண்மையா இல்லையா காரணம் வாத்தியார் நினச்சிருக்கேன் பிடிச்ச நேரத்தை உட்காந்துருப்பேன் கால் வாங்க கூட்டிருப்பேன் சரி வாத்தியார் அப்பிட்டான் அந்த வாத்தியார் வந்து படம் பண்ண வரோங்கிறது சந்தோஷமான விஷயம் அதனால நல்ல நல்ல வாத்தியலாக இருக்காங்க இயக்குனர் பாரதி பாரதி சிவலிங்கம் இவர் தான் குண்ணாசதம் கூப்பிட்டு வந்தார் நான் ஃபஸ்ட்டு சொல்லும்போதே ஒரு நெகட்டிவ் கேட்டு நாங்கள் கொலைலாம் பண்ணணுனாங்க என்னடா அது நம்மளை போய் நம்ம இப்படா அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் தவிர்த்தேன் அப்புறம் திருப்பி ஸ்கிரிப்ட் கொஞ்சம் உள்ளாக கேளுங்க சார் நாங்கள் கதை சொல்லும்போது ஒரு ஃபீல் இருந்துச்சு கதையில் ஒரு நல்ல விஷயம் கண்டென்ட்டு நல்லா இருந்துச்சு ஓகே இதில் வந்து நம்ம நல்லவனாக கட்டண தேவையில்லை கதை நல்ல கதை நம்ம அதில் பண்ணுவோம் ஏன்னா அவர் காசு சொல்லும்போது ஒரு இந்த வறுமையில் வாடுவாங்கள்ல ஊர் நிறைய பார்த்துருக்கேன் படிக்கிற பசங்க படிக்கிற பொம்பளை பிள்ளைகளாம் இந்த லீவில் எங்கள் ஊரில் வந்து முந்திரி தொப்பம் ஜாஸ்தியாக இருக்கும் பறித்து முடிஞ்சோன்னா முந்திரி தோப்புக்கு போயிடுங்க போயிட்டு இந்த முந்திரி பழம் பிடுங்குறது பிள்ளைங்க முந்திரி பழத்தையும் கொட்டையும் தனியாக பிரித்து வைக்கிறது இது ஒரு இது அதில் இட இடை போட்டு காசு கொடுப்பாங்க அதுக்கு ஒரு கு குறுப்பு போயிடும் அப்புறம் எங்கள் ஊரில் ஒரு பஞ்சு ஒரு பஞ்சு மில் இருந்துச்சு அங்கேயும் வேலை வேலைக்கு போறோங்க இப்போ பொம்பளை நிறைய பொம்பளை பசங்களும் அங்கேயும் போங்க அது டக்கு மைண்டில் வந்துச்சு ஓகே நம்ம பார்த்து ஒரு ஒரு வாழ்வியல் மேட்ரு அப்படின் சரி ஓகே அப்புறந்தான் அப்புறம் சாங்கில் போட்டு கேட்கும்போது இது ஒரு ஜாதி படமாக இருக்குமோன்னு தோணுச்சு எனக்கு சாங் கேட்கும்போது அப்புறம் கதை கேட்கும்போது இல்லை ஆனால் இந்த இது படத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா நிலை அந்த இனத்தை சேர்ந்த ஒரு கதை தான் ஒரு ஜாதின் வழியை சொல்கிற கதை தான் இன்னொரு ஜாதினருக்கு வழியை கொடுக்கக்கூடிய கதை இல்லை அதுதான் நான் எதிர்பார்த்தேன் எல்லா ஜாதி படம் நிறைய எடுக்கலாம் நிறையா எடுக்கலாம் அந்த ஜாதி கலாச்சாரம் அந்த ஜாதி பண்பாடு அந்த அந்த ஜாதியில் உள்ள சிக்கல்கள் அந்த ஜாதியில் உள்ள பிரச்சனைகள் இதை சொல்லணும் அதான் சமூகத்துக்கு தெரியும் ஆனால் இன்னொரு ஜாதி சொல்லக்கூடாது இன்னொரு நம்ம ஜாதியோட வழி சொல்கிறதுனால இன்னொரு ஜாதிக்கு வழி கொடுக்கக்கூடாது அது பெரிய கொடுமை அது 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 வந்து அது வந்து சினிமாவில் வந்து செய்யும்போது அது கலைத்துறைக்கே பண்ணுற துரோகம் அது பிரிவினை உண்டாக்கிறோம் அது அந்த விஷயத்தில் தான் நான் பாரதி சிவலங்கத்தை மனசார பாராட்டுறேன் விளிம்பு நிலை மக்கள்னு சொல்லுவார தவிர அந் அது சார்ந்த கதை அவ்வளோதான் அவ்வளோ அது சார்ந்த கதை தான் அது அந்த விளிம்பை தாண்டலை அவர் விளிம்ப நிலைய தாண்டலை அது கரெக்டாக இருக்கார் நீங்கள் பசு ஒரு சாங் பார்க்கும்போது அது தோணும் ஆனால் அதுக்காக அதில் வந்து படத்தில் இருக்காது அழகாக ஒரு அந்த அந்த லிமிட்டை தாண்டாமல் யாரையும் பணம் மனசையும் புண்படுத்தாமல் அழகாக பண்ணியிருக்கார் பாராட்டுகள் பாரதி சிவலிங்கம் அப்புறம் இதில் கதாநாயகன் காக்கா முட்டை விக்னேஷ் அவர் நிறைய விஷயத்த நம்ம நம்ம முட்டையை உடச்சி ஆம்பளட் போடுவோம் ஆனால் முட்டை அது பல விஷயத்தை உடச்சிருச்சு என்ன நிறைய விஷயத்தை உடச்சது இங்கே தெரியுது எனக்கு லாஸ்ட் மட்டும் எல்லாம் பண்ணாங்க நானே கேட்டுகிட்டே நோண்டு வாங்கிட்டேன் நீங்கள் பண்ணலை டீலர் ரெடி ஆகிடுச்சா எப்போது நான் கேட்டே இருப்பேன் சார் அந்த பார் பத்து வருடம் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஆள் தொல்லை தாங்க முடியலையே உன்னை அனுப்பி தொலைவோம் அப்படின்னு நான் பார்த்தேன்ன தவிர நான் ரொம்ப கொஞ்சம் அவர் அடிப்பு கொடுத்தேன் நீங்கள் காக்க மட்டும் அடை கற்றுட்டிய நீங்கள் அடை கதக்கூடாது திருப்பாச்சி அவர் மாதிரி அறுவா தூக்கணும் ஹீரோனா ஓகே அது கொஞ்சம் பண்ணணும் நம்மளால ஒதுக்கிது சொல்லி ஒதுக்கிறாங்க நம்மள அதனால் நீங்கள் இது அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டார் எதுவுமே ஹீரோ தெரியலன்ட்டு இதுக்கு எப்போ என்னைக்கு இன்றைக்கு நீங்கள் பாலம் கற்றுருப்பிய ஹீரோன்னு எப்படி இருக்குன்னுட்டு பெரிய ஹீரோ ஆயிருக்க அப்புறம் இந்த தர்ஷன் அப்பா நடிச்ச ராஜா சார் சார் அவர் அவார்டு வாங்குகிற ஒரு ஆக்டராக இருக்கார் அவ்வளோ இயல்பான ஒரு ஆக்டிங் அவர் தசை வந்து படம் பார்த்ததுக்குமே தெரியுது என்ன தூக்கி சாப்பிட்டார் அவர் நான் தான் மிரட்டலன்னு பார்த்தேன் அவர் என்னோட மிரட்டியிருக்கார் அவர் அப்புறம் குணா சார் குணா வந்து இவ்வளோ பேசுனார்ல படம் பார்த்தா நமக்கு திருப்தியாக இருக்கும் என்ன சொன்னார்ல போட்டு தாக்கி இவ்வளோ பேசுனார்ல அது அதுக்காக நீங்கள் நல்ல இது எழுதணும் குணா நல்லா பண்ணார் புனாவுக்கு கரெக்டான முடிவு என்ன பேரரசு அந்த புனவை அடித்து அடி ரொம்ப ரொம்ப ரசிக்க மாறிஞ்சிச்சு பாராட்டமாக இருந்துச்சு எழுதணும் என்ன ஆமாம் சென்ட்ரல் எல்லாம் அதை பற்றி சொல்லிட்டாங்க டைம் ஆச்சுனால சீக்கிரம் கொஞ்சம் முடிச்சுடுவோம் பத்திரிக்கையாளர்கள் ஒன்னே ஒன்று தான் பெரிய படங்கள் பெரிய மாசுகிறவர்களுக்கு வந்து சப்போர்ட் யாருன்னா அவங்க ரசிகர்கள் இரநூறு கோடி முந்நூறு கோடி சம்பளம் வாங்குறாங்கல்ல அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் யாருன்னா அவங்க ரசிகர்கள் இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு சப்போர்ட் யாருன்னா நீங்கள் தான் கோடி ரசிகர் உள்ள நடிகரை விட உங்கள் சப்போர்ட் இருக்க படங்கள் மிகப்பெரிய வெற்றி அடையும் மாதிரி இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு சில பேர் நட்டி சொல்லி ஆனோம் நான் நீங்கள் நடிச்சுட்டேன்ல படத்தில் சிறப்பு ரொம்ப ஓடி போயிடுவேன் நான் வந்து மேக்கப்போட உட்காந்துட்டேன் உட்காந்துட்டு படம் பயங்கர டெரர் கேரக்டர் வில்லன் கேரக்டர் இதுவே எனக்கு தாங்குமானு எனக்கு ஒரு யோசனை பேரரசனா என்ன பண்ணுவாங்க ஒரு சாஃப்டாக இருப்பார் உதயகுமார் சிறுமாரெலாம் நம்பிடாதியே அங்கே அவர் தான் இயக்குனர் சங்கத்தில் வந்து அந்த பாஸ் சொல்லுவாங்கல்ல அந்த பழைய எம்ஜிஆர் படத்தில் வந்து மௌங்கு போட்டுப்பார் யாரும் தெரியாது கடைசி தெரியும் அசோன்னு தெரியும் கடைசியாக நம்பியார்னு தெரியும் அண்ணா ஆனால் நம்ம நினச்சிக்கிருப்போம் மனவராக இருப்பாரோ இவரை தேங்காய் சீனவாசனார் தேங்காய் சீனிவாசன் எப்போ நினச்சிக்கிருப்போம் கடைசி வேளாண் இருப்போம் அது மாதிரி அவர் சொல்கிறதுலாம் தேங்காய் சீனிவாசன் இப்படின்னா காட்டிக்கிருக்காரு மெயின் பாஸ் அதுதான் என்ன அதனால் நான் ரொம்ப சாதுவேன் இங்கே கேட்டு பாருங்க ஈசி மெம்பர்லாம் வந்திருக்காங்க இங்கே ஆமால ஆமாம்ல ஆமாம் சாது உக்காட்டேன் எனக்கு இப்படியெல்லாம் நம்மளை ஊற்றுக்கு நான் வந்து ஒரு மேக்கப் மேன் வருவார் அப்படின்னு பார்த்தா மேக்கப் உமன் அவங்க இப்போ என்ன இவங்க சாப்பிட்டு மேக்கப் போட போகிறாங்க எனக்கு சாக்கா போச்சு நம்மளே மென்மையாக இருக்கோம் இப்படி அவன் மாற்றணும்னு நினைக்கிறோம் என்ன லேடி வந்து இப்படி போட போகிறாங்க நான் பார்த்தேன் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இதாகிடுச்சு நம்ம அங்கே போய் இவன் சொல்ல முடியாதுல்ல பார்த்து ஒன்றே ஒன்று சொன்னேன் வேறு ரிக்வஸ்ட் நம்பி உட்காந்துட்டேன் அம்மா நான் பேரென்ஸு தெரியக்கூடாது என்ன சார் பிடிச்சிருக்கியா டப்புன்னு பார்த்து பேர தெரியக்கூடாது என்ன பண்ணி பண்ணிக்க முடியலாம் எப்போ ஹேர் கேஷல் இருக்கக்கூடாது என்ன அப்படின்னு உட்காந்துட்டேன் அவங்க சரி ஏதோ இருந்தாலும் இவ்வளவு இதாக சொல்கிறோம் அப்படின்ட்டு அவங்க திறமையை காட்டிட்டாங்க நம்மளை எப்படி எல்லாம் போட்டு பண்ணணும் அங்கங்கே வெளிலாம் தடவி இந்த பாருங்க பாவம் எனக்கு பார்த்தா பாவமாக இருக்குது ஏ என்ன இவட இவனை போட்டு விவா கொடுப்படுத்திருக்காங்க போட்டு அந்த நான் இப்போ ஊதிய போடல வெளில அதை அழிச்சிட்டாங்க நான் இப்போ விதி விதி இல்லாமல் இருக்க மாட்டேன் கருப்பு போட்டாங்க ஓகே தெளிவாயிட்டாங்க இவ்வளோ இருக்கு போட்டு என்ன பண்ணி கட்டச்சி ஒரு கூடுங் வந்து போட்டு என்ன எனக்கே டக்குன்னு கண்ணாடி பார்த்தாங்க டக்குன்னு எனக்கே இடையே தெரியல சக்ஸஸ் ஆமாம் காயிலும் மேடத்துக்கு நன்றி அப்புறமா கேமராமேன் வினோத் காந்தி காந்தி அடுத்து அடுத்து மேக்கப் போட்டாச்சு அடுத்து கேமராமேன் அவர் கையில் இருக்கில்ல எப்படி காட்டுறதுன்ட்டு அப்புறம் அவர் பார்த்தார் அவர் திறமை காட்டினார் ரஸ் பார்க்கும்போது தூஞ்சி வச்சு ஓகே அவரும் இவனை பெருசாக காட்டக்கூடாது வேற மாதிரி காட்டணும் அவரும் பல லாங்கல்லாம் வச்சு நம்மள கொஞ்சம் டெரராகவும் லாங்கெலாம் வச்சு வேறு கையில் தூக்கி கட்டின்ட்டார் சரி நான் வந்தாச்சு என்ன க தூக்கி கட்டினேன் சட்டையை தூக்கி சட்டை சட்டையெல்லாம் கூட நினைக்கலான்னு வந்து இறங்கியாச்சு எல்லா சப்போர்ட்டும் எனக்கு எடிட்டரு எல்லாருமே எனக்கு ஃபுல் சப்போர்ட்டு அவன் பிடிச்சி ரெண்டு பேரும் நடித்தாங்க நினைக்கிறேன் கூட நடிக்கும்போது பிடிச்சுன்னு தெரில அவர் இன்ஸ்பெக்டர் சார் ஆமாம் அவர் டப்பு கொடுத்தார் எனக்கு டப்பு கொடுத்த என்ன நான் அவர் ரொம்ப கஷ்டம் நடிச்சுக்கிருப்பேன் அவருக்கு அப்படி நிற்பார் கே என்னடா அது நம்ம ஒரு கஷ்டப்பட்டு இருக்கோம் அவரை இழுப்பு கழிச்சு நிற்கிறாரே அப்படின்ட்டு அப்புறம் எனக்கு சார் கொஞ்சம் இப்படி பண்ணுங்க சார் இப்படி பண்ணக்கூடாது சார் நான் சரி ஓகே அப்படி அப்போ நான் அவர் தகுந்த மாதிரி நான் மாற்றிக்கிட்டேன் என்ன ஓகே இவர் இப்போ இவரு ரொம்ப கேஷலாக இருக்காரு ஓகே அப்படின்ட்டு உங்களுக்கே நான் சில இடத்துல மாற்றிக்கிட்டேன் ஆமாம் தினேஷ் காக்க மாட்டேன் விக்னேஷ் அது எங்கேயுமே நான் ஹீரோவாக பார்க்கல வர அந்த படத்து கேரக்டர் ரொம்ப எளிமையாக என்ன எங்கேயோ சிலருக்கு ஈகம் வந்துடும் என்னடா நம்ம ஃபுல்லோ அப்போ நடிச்சுக்கி இருக்கோம் ஒருத்தன் வரான் பில்டப் பண்ணுறாங்க அப்படின்னு வரும்ல எதுவுமே இல்லை அவர் வேடிக்கை வைத்துருக்காரு இவன் என்ன தான் பண்ணுறாங்கன்ட்டு நான் திட்டி பார்ப்பேன் ஒரு உருவ நிற்கேன் பார்த்தா நான் நம்மனா ஹீரோ ரூமில் இருப்பார் ஏசி ரூமில் இருப்பார் நினைப்பில்ல இவன் என்ன தான் பண்ணுறாங்கன்னு அவரும் பார்த்துட்டே இருந்தார் காக்கா முட்டை சீக்கிரம் தங்க முட்டை ஆகணும் என்ன நம்ம காக்கா முட்டை விக்னேஷன் த சீக்கிரம் தங்க முட்டை இதா கதாநாயகி கண்டு காட்டவேல அது வேறு விஷயம் சரி இங்கேயாவது பார்த்துருவோம் பார்த்தேன் உதயோக மாஸ்டர் பயந்து அதே அவங்க கட் பண்ணிட்டாங்க என்ன அவர் ஃபோன் நம்பருக்கு எப்பார் அவர் போன நம்பர் கொடுக்கும் அது நான் நான் பேச விட்டுவிட்டு அங்கேயே ஜூம் போவாங்க அவங்க இங்கே பேசிக்கிறீங்க அவர் தான் அதை விட்டுறாங்க அங்கேயே பேன் பண்ணி அவங்க இப்போ ம மந்திராவும் அவரும் என்ன பேசிக்கிறாங்க அங்கேயே போயிடுச்சு மற்ற என்ன நல்லவேல ஹீரோன் தப்புச்சு என்ன தானே இல்லை நாளைக்கு ட்ரோல் பண்ணுறதுக்கு நாளைக்கு மேட்டு கிடச்சிருக்கோம் நாளைக்கு ஃபங்க்ஷனில் வரும் அடுத்து ஒன்று வந்துடும் அவ்வளோவா அதனால் ஹீரோன் அங்கேயும் காட்டில இங்கேயும் காட்டில ஆனால் கேமராவும் நல்லா கட்டியிருக்கார் ரொம்ப ஹோம்லியாக அழகா வேறு நாளைக்கு அப்புறம் நல்ல ஒரு சோபா மாதிரி ஒரு பழைய சோபா இருக்காங்களே அந்த மாதிரி ஒரு பேசு இந்த படம் வெட் சென்ட்ரல் மிகப்பெரிய வெற்றி அடைந்து பாரதி மகாகவி பாரதி மாதிரி நான் நாடெல்லாம் பேச போகிற அளவுக்கு இயக்குநராக வரணும் புருஷர் வாத்தியார்லாம் அடுத்து வந்து செம்மத்தியை சம்பாதிச்சு இந்த கேசி ரயாருன்னு அது எல்லாம் நடித்த ஒரு டெக்னீஷியன்கள் எல்லாரும் அடுத்த படத்தில் எங்கள் உதயகுமார் சார் நடிக்க வச்சுருக்கேன் இல்லைன்னா சங்கத்தில் பெரிய பிரச்சனை வந்துரும் நன்றி வணக்கம் எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல சாரி சென்ட்ரலேருந்து ஆரம்பி ஓகே சென்ட்ரல்லேருந்து ஆரம்பிக்கிறேன் நான் பிறந்ததுலேருந்து சென்னை தான் ஸோ எனக்கு சென்ட்ரல் ரொம்ப முக்கியம் இந்த படம் படமும் தான் ரொம்ப முக்கியமான ஒரு படம் பாரதி பிரதர் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த கதையை என்கிட்ட சொன்னார் ஸோ அதுக்கப்புறம் நடுவில் ஒரு ரெண்டு வருஷம் காணாமல் போயிட்டார் சொல்லிவிட்டு எங்கே போனாருன்னு தெரில மறுபடியும் ஃபோன் பண்ணி நான் உங்ககிட்ட ஒரு நாள் கதை சொன்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டார் நீங்கள் யார் பிரதர் அப்படின்னு நான் கேட்டேன் நான் ஒன்று நான் பொய்யலாக சொல்ல விரும்பலை ஏன்னா அதுக்கு எனக்கு பிடிக்காது அதனால் யார் பிரதர் அப்படின்னு நான் கேட்டேன் நான் தான் பாரதி ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட கதை சொன்னேன் என்ன கதை சொன்னேன் கேட்டேன் அப்போ இந்த சென்ட்ரல் அப்படின்ற ஒரு லைன் தான் சொன்னார் ஸோ எனக்கு உடனே ஞாபகம் வந்துருச்சு ஸோ அந்தளவுக்கு எனக்கு இந்த கதை பிடிச்சிருந்தது ஸோ படத்தில் ஒர்க் பண்ணும்போது நிறைய கஷ்டம் கொடுத்தாங்க அதெல்லாம் சொன்னால் என்னென்ன நினைப்பாங்கன்னு தெரில சொல்ல மாட்டேன் சார் ப்ரொடியூசர் சார் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் ப்ரொடியூசர் பற்றி சொல்லிடுறேன் அவர் இப்போ தான் அதிகமாக பேசியிருக்காரு ஏன்னா நாங்கள் ஸ்பாட்டில் போய்ட்டெலாம் கேட்கும் போது ஓகே ஓகே விக்னேஷ் அவ்வளோதான் வேறு எதுவுமே இல்லை இப்போ தான் பேசியிருக்காரு பரவாயில்ல சார் உங்கள் படத்துக்காக இன்றைக்கி நீங்கள் பேசியிருக்கீங்க தேங்க் யூ ஸோ மச் அண்ட் ஐயா நீங்களும் ஐயா வாழ்த்துக்கள் ஐயா பேசியிருக்கீங்க வாழ்த்துக்கள் ஐயா அண்டு பேரர் சார் சார் திருப்பாச்சி படம்னு நினைக்கிறேன் சார் விஜய் சார் அந்த மூஞ்சில் சந்தனம்லாம் போட்டுட்டு அப்படி ஆரம்பித்தவன் தான் நானும் அப்போ சந்தனம் போட ஆரம்பிச்சேன் இப்பவும் போடும்போது தான் பேக்ரவுண்ட்ல அந்த பிஜிஎம் ஓடும் அப்படியே ஆரம்பித்தேன் அந்த பிஜிஎம் ஓடும் ஸோ அவர் கூட நான் நடிக்கிறேன் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சார் தான் வந்து ஃபஸ்ட் ஷெடியூல் முடிச்சிட்டோம் சார் பாதியில் வரணும் அப்போ சொல்லவே மாட்டாருங்க எதுவுமே டேரக்டர் யார் யார் உள்ள வர இப்போ ட்ரெயிலர்லாம் நான் உங்களை மாரி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் எனக்கு எதுவுமே காட்டலை எதுவுமே பண்ணலை அதுமாதிரி அவரோட ஸ்டேட்டஸ் பார்த்து தான் சார் தெரிஞ்சுக்கிட்டேன் உங்களை மீட் பண்ணது ஆமாம் சார் எதுவுமே சொல்ல மாட்டேறாரு சார் கேட்டால் என்ன ஹீரோன்றாங்க எனக்கே தெரிய மாட்டேங்க எனக்கு சொல்லாமலே எல்லாமே பண்ணிடுறாங்க எனிவே அதுவும் சர்ப்ரைஸாக தான் இருக்குது ஓகே சப்போர்ட் பண்ணுங்கள் அண்டு ஒவ்வொருத்தராக சொல்ல டைம் ஆகிடும் அதனால் நான் ஷார்ட்டாகவே முடிச்சுக்கிறேன் படத்தில் நடித்த எல்லாருக்குமே நன்றி படத்துக்கு சப்போர்ட் பண்ண போகிற எல்லாருக்குமே நன்றி அண்ட் இன்னும் சப்போர்ட் கொடுங்க மனநிறைவு